நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் நாற்பது இறைவார்த்தை பதினேழுல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார்.
ஆமென்.
நீரே என் துணைவர், என் மீட்பர், என் கடவுளே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும் என்று சொல்லி அங்கு இறைவாக்கினர் எசாயா எப்படி கடவுள் நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறார், நம்மை மீட்க எப்படி விரைவில் வருகிறார் என்பதை நமக்கு ஒரு வாக்குறுதியாக வந்து கொடுக்கிறார்.
ஆமென்.
ஆகவே இந்த வேளையில நம்மை மீட்பதற்காக, நமக்கு விடுதலை தருவதற்காக, நலம் கொடுப்பதற்காக ஆண்டவர் நம்மத்தில் அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி வந்திருக்கிறார். ஆகவே நம் இந்த ஆண்டவரை, வாழ்வு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டவரை இந்த ஆராதனை பாடல் வாயிலாக நாம் ஆராதித்து ஆர்ப்பரித்து புகழ்ந்து நாம் பாடுவோம்.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
ஆராதனைக்குரியவரே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் மீது அக்கறை கொண்டிருப்பவரே, எங்கள் நல எங்களுக்கு பரிபூர்ண உடல் சுகத்தை நல்குபவரே, இதோ நாங்கள் உம்மையே அண்டி வந்திருக்கிறோம்.
ஆமென். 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 ஆமென்.
எங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க விரைந்து வாரும் ஆண்டவரே.
ஆமென்.
நானோ ஏழை, எளியவன், வறியவன்.
ஆமென்.
ஆண்டவரே, உம்முடைய பார்வையில் நான் விலையேற பெற்ற மகனாக, ஆண்டவரே மாண்போடும் மதிப்போடும் பெயரோடு புகழோடு வாழ வேண்டிய நல்ல மகனாக மகளாக வாழ வேண்டிய அருளை தருவதற்காய் நீர் விரைவாய் என் மத்தியில் என் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
என்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆண்டவருக்குள் பிரியமான சகோதரே சகோதரிகளே, நம்ம பல நேரங்களில் பயணங்களை மேற்கொள்வோம்.
ஆமென்.
ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கார்லேயோ அல்லது வந்து தொடர் வண்டியிலேயோ அல்லது பேருந்துலேயோ நம்ம வந்து பயணிக்கலாம். அப்படி ஒருவேளை நண்பர்களோடு போகாமல் தனியாக பயணம் போகின்ற பொழுது பக்கத்தில் யாராவது முகம் தெரியாதவர்கள், அடையாளம் தெரியாத நம்மளோட என்ன செய்வாங்க, பயணிப்பாங்க. அப்போ ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரோட பயணம் செஞ்சாலும் ஒரு சில நேரங்களில் என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா நம்ம எதுவுமே பேச மாட்டோம். ஏன் பேசுறதில்லை அப்படின்னா, எனக்கும் என்னோடு பயணம் செய்யக்கூடிய அந்த நபருக்கும் வந்து எந்த விதமான விருப்பம் இல்லை, பேச ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. இன்னொன்று எனக்கு அவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து தெரிஞ்சவங்க வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து மனசு விட்டு இலகுவா எல்லாத்தையும் வந்து பேசுகிறோம். இப்போ பக்கத்தில் உங்கள்கிட்ட வந்து தெரியாதவங்க உட்கார்றப்ப நமக்கு அவங்களும் ஒரு ஈர்ப்பு இல்லை, விருப்பம் இல்லை. அவங்க பாட்டு தண்ணியை குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க, நம்ம பாட்டு தண்ணியை குடிப்போம், சாப்பிடுவோம். பக்கத்தில் வேணுமான்னு கூட கேட்க மாட்டோம். ரொம்ப என்ன சொல்கிறது, ரேர். நம்ம அப்படிலாம் கேட்குறது வந்துட்டு ரொம்ப ரேர். சாப்பிட்றீங்களா ஏன் அப்படின்னா சந்தேகம், எங்கே ஏதாவது பிஸ்கெட்டில் ஏதாவது மயக்கம் வந்து கொடுத்துருவாங்களோ, அல்லது வந்து நம்ம நம்மளை நம்ம இருக்கக்கூடிய பணம் நகையெல்லாம் கழட்டிட்டு கழட்டிட்டு போயிடுவாங்களோ என்கிற பயம் நமக்கும் இருக்கும், பக்கத்தில் பயணிக்கக்கூடிய அவங்களுக்கும் நிச்சயமாக வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கொடுக்கணும் கேட்கணும் அப்படிங்கிற பகிர்ந்து சாப்பிடணும் அப்படி மனநிலை இருந்தாலும் உள்ளுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு மனநிலை, ஒரு சந்தேகம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். இப்போ பாருங்க, பக்கத்தில் வந்து பயணிக்கிறாங்க, மக்கள் பயணிக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மளோட வந்து பயணிக்கிறாங்க. நாம் அவங்க வந்து பெரிய அளவுக்கு விருப்பம் கொள்றதில்லை, நாட்டம் கொள்றதில்லை. என்னமோ அது அவங்க வேலை, இது என் வேலை, என் குடும்பம், அவங்க குடும்பம், அவங்க பொழப்ப அவங்க பார்க்குறாங்க, என் பொழப்ப நான் பார்க்குறேன். ஏன்னா தான் நான் தான் உண்டு, தன் பிள்ளை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்கிற ஒரு சிந்தனையில் இன்றைக்கு நம்ம எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு குறுகிய பார்வையோடு வாழக்கூடிய ஒரு நிலை. ஆனால் ஆண்டவர் சொல்றார் என்ன அப்படின்னா, எப்பா யார் உன் மேலே விருப்பம் கொள்கிறாங்களோ இல்லையோ, ஒருவேளை ப பேருந்தில் பயணிக்கிறப்ப பாரத்தோடு நீ பயணிக்கலாம், உன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க உன்னோட கேட்காம கூட இருக்கலாம், ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, ஒரு ஆசை வார்த்தை என்ன நல்லா இருக்கிறீங்களா கூட கேட்க கூட மனசு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், ஆண்டவர் சொல்கிறாரு, நான் நான் உன்னோட இருக்கிறேன்ப்பா, நான் உன் மீது வந்து விருப்பம் கொண்டு இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைய நாளில் என்ன செய்கிறார் அப்படின்னா, நம் மீது விருப்பம் கொண்டிருக்கக்கூடிய கடவுளாக, நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய கடவுளாக, நம்மை கரமெடுத்து பொறுப்பெடுத்து வழிநடத்தக்கூடிய ஒரு உன்னதராக யார் இருக்கிறார் அப்படின்னா நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பாருங்க, நம்ம லூக்கா நற்செய்தி அதிகாரம் பன்னிரெண்டுல இறை வார்த்தை ஏழுல வாசிக்கிறோம். உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன, அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் வருத்தப்படுறோம், ஐயோ முடி போயிருச்சே, சொட்டை உழுவுதே, அப்புறம் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம். சொட்டை விழுந்தாலும் கடவுள் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா நம்ம மீது அக்கறை கொண்டவராக இருக்கிறார். உன் தலைமுடி என்ன எண்ணப்பட்டிருக்கிறது, சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீ நீ வந்து மேலானவன், ஆகவே உன்னை நான் வந்து கைவிட மாட்டேன். உன் மீது ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா விருப்பம் கொண்டிருக்கிறேன். அப்போ நான் வந்து நீ வந்து பயப்படாத, கவலைப்படாத, இன்றைக்கு நான் உனக்கு சுகம் கொடுப்பதற்கு விருப்பம் கொண்டிருக்கிறேன், இன்றைக்கு நான் உனக்கு விடுதலை கொடுப்பதற்கு விருப்பம் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு உன்னுடைய பொருளாதார தடைகளிலிருந்து என்ன செய்ய போறப்பனா உனக்கு பரிபூர்ண விடுதலையை, ஆசீர்வாதம் நான் கொடுக்க போறேன். தலை நிமிர்ந்து நடக்க முடியல சாமி, என்ன செய்யணும்னு தெரியல சாமி, ஆண்டவரே இயேசுவே என்ன பண்றது, அப்படியே பிசாம உயிரோட இருக்கிறதுக்கு பதிலாக செத்து போயிடலாமா என்கிற ஒரு மனநிலை நமக்குள்ளாய் வந்து இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏப்பா பயப்படுற, கவலைப்படாத, உன்னுடைய எல்லா விதமான அழுகை, கண்ணீர், பாரம் எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய தோற்பைகளை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து விடுதலை பயண புத்தகத்துல அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் ஏழு மற்றும் எட்டில் வந்து பார்க்கிறோம். எகிப்துல நானூற்று முப்பது ஆண்டுகள் கேட்பாரற்று கிடக்கக்கூடிய பிள்ளைகள், அடிமைகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா ஆண்டவர் வந்து விருப்பம் கொள்றார். யாருமே யார் வழியாக விருப்பம் கொள்றார் அப்படின்னா மோயிசன் வழியாக விடுதலை கொடுக்க ஆண்டவர் வந்து விருப்பம் கொள்றார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக அந்த குளத்துல இறக்கி விட ஆள் இல்லை, கேட்பாரற்று கிடக்கக்கூடிய அந்த மகன் வந்து அந்த மகனுக்கு ஆண்டவர் என்ன செய்யறார் அப்படின்னா நீ சுகம் பெற விரும்புகிறாயா என்று வந்து கேட்கிறார். அப்ப ஆண்டவர் அந்த அந்த மகன் சொல்றான், எப்பா யாருமே நீ இறக்கி விட ஆள் இல்லப்பா, இறக்கி விடலப்பா, மனசு இல்லாம இருக்கிறாங்கப்பா, இன்னைக்கு எழுந்து நட ஆண்டவர் சொல்றார், சுகம் கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் விரும்புறார். அந்த குளத்துல நிறைய பேர் போயிருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம். அவங்க என்ன செய்யறாங்க? சுயநலத்தோடு இருக்கிறாங்க. ஏன் ஏன் உடல் நோய் நலமடைந்தா போதும், என் வீட்டுக்காரன் உடல் நோய் நலமடைந்தா போதும், பக்கத்து வீட்டுக்காரங்க உடல் நோய் நலமடைந்தா போதும் அப்படின்னு என்ன செஞ்சாங்க? சுயநலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வேளையில ஆண்டவர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக படுத்த படுக்கையா இருந்த மகனுக்கு என்ன செய்யறார் அப்படின்னா எழுந்து நடக்கக்கூடிய ஆற்றலை அந்த அபிஷேகத்தை வந்து கொடுக்கிறார். கடவுள் அவர் மீது வந்து விருப்பம் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலகத்துல பிறக்கிறோம், பிறந்திருக்கிறோம், உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா என்னைக்காவது நம்ம நம்ம அம்மா அப்பா கிட்ட கேட்டோமா, நான் வந்து எங்க அம்மா அப்பா வயிற்றுல எங்க அம்மா கிட்ட நான் வந்து ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும், பொம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது நம்ம கேட்டிருப்போமா? அல்லது எங்க அம்மா சிவப்பா இருக்கணும், அல்லது நல்லா நல்லா அழகா இருக்கணும், எங்க அப்பா வந்து நல்லா வாட்ட சாட்டமா இருக்கணும், திடகார்த்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்தோமா? அப்ப பாருங்க, இந்த உலகத்துல பிறக்கணும் அப்படின்னு யார் விருப்பம் கொண்டிருக்கிறார் அப்படின்னா கடவுள் விருப்பம் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கடவுள் இன்றைக்கு என்ன செய்யறார் அப்படின்னா நம்முடைய விண்ணப்பங்களுக்கு வந்து பதில் கொடுக்க போறாரு. ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஜெப வழிபாட்டுல இன்றைக்கு நாம் வந்து பிரத்யேகமா யாருக்கு ஜெபம் பண்ண போறோம் அப்படின்னா, நாம் வந்து லியோ மனச்சிதைவு நோயினால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மனச்சிதைவு நோயிலிருந்து விடுதலை பெறணும். அதே போல சகாயமேரி கீதா இவர்களுடைய வந்து உடல் சுகத்திற்காக, தெலுங்கானாவை சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் என்கிற அந்த சகோதரர் அவருடைய உடல் சுகத்திற்காக, ஞானப்பிரகாசம் நுரையீரல் கோளாறிலிருந்து சுகம் பெற வேண்டும் என்றும், அதற்கப்புறம் பாருங்க, இரண்டு மாத குழந்தை கிளாடிஸ் நுரையீரல் புற்றுநோய், சின்ன புள்ள குழந்தை. அப்ப இந்த இந்த குழந்தை வந்து இரண்டு மாத குழந்தை, பச்சை மண், அந்த வந்து அது அழு வலினா கூட என்னன்னு சொல்ல சொல்ல தெரியாது. அந்த குழந்தைக்கு வந்து நுரையீரல் புற்றுநோய், இந்த புற்றுநோயிலிருந்து விடுதலை கொடுக்கணும். பாருங்க, அந்த எசாயா புத்தகத்துல அதிகாரம் ஐம்பத்தி மூன்றுல நம்ம வாசிக்கிறோம் என்ன அப்படின்னா, மெய்யாக அவர் நம் பிணிகளை தாங்கி கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார், நாமோ அவர் அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தவர் என்றும் எண்ணினோம். இப்ப பாருங்க, அப்ப நம் நமக்கு விடுதலை கொடுப்பதற்காக, சுகம் கொடுப்பதற்காக ஆண்டவர் நம்முடைய பிணிகளை அவர் வந்து தாங்கி இருக்கிறாரு. ஆகவே இந்த வேளையில இந்த ஐவருடைய மன்றாட்டுகளோடு நம்முடைய விண்ணப்பங்கள் மன்றாட்டுகள் எல்லாவற்றையும் என்ன செய்வோம் அப்படின்னா ஒப்பு கொடுத்து, இயேசுவே ஆண்டவரே எங்களுக்கு சுகம் தாரும், நலம் தாரும், எங்களை பலப்படுத்தும், ஒரு வார்த்தை சொன்னால் என் ஊழியன் நலமடைவான் என்று எப்படி நூற்றுவர் தலைவன் மன்றாடினாரோ அதே போல் நாமும் ஜெபிப்போம். ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், என் பொருளாதார தடைகள் நீங்கட்டும், மனச்சிதைவு நோயிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் ஆண்டவரே, ஆண்டவரே நுரையீரல் புற்று நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் ஆண்டவரே, பச்சிலையோ மருந்தோ சுகம் கொடுக்கவில்லை, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சுகம் கொடுக்கிறது, அந்த வார்த்தையினால எங்களுக்கு விடுதலை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்மை நாம் அர்ப்பணித்து இந்த ஆராதனை வேளையில இந்த பாடல் வாயில நம்பிக்கையோடு கேட்போம் மக்களே. நம்பிக்கையோடு கேட்டு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய விடுதலையை ஆசிரியர் நாம் வந்து பெற்றுக்கொள்வோம்.
நலமாக்கிடும் நலம் பெறுவேன், என்னை விடுவித்தருளும் விடுதலை அடைவேன். நலமாக்கிடும் நலம் பெறுவேன், என்னை விடுவித்தருளும் விடுதலை அடைவேன். நலமாக்கும் நல்லாயன் நீர்தானையா, விடுவிக்கும் மாவேந்தர் நீர்தானையா. நலமாக்கும் நல்லாயன் நீர்தானையா, விடுவிக்கும் மாவேந்தர் நீர்தானையா. நலமாக்கிடும் நலம் பெறுவேன், என்னை விடுவித்தருளும் விடுதலை அடைவேன்.
எசேக்கியேல் புத்தகம் அதிகாரம் முப்பத்தி நான்குல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். இறை வார்த்தை பதினொன்று முதல், நானே என் மந்தையை தேடிச் சென்று பேணி காப்பேன். ஒரு ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடிச் செல்வது போல நானும் என் மந்தையை தேடி போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களினின்றும் மீட்டு வருவேன் என்று சொல்லி இங்க என்ன செய்கிறார் அப்படின்னா, ஆண்டவர் நம் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார், நம்மை தேடி வந்திருக்கிறார். ஆகவே இந்த நேரத்தில் இயேசுவே ஆண்டவரே, என்னை தேடி வந்ததற்காக நன்றி, என்னுடைய காயங்களின் சுகம் கொடுப்பதற்காக நன்றி, எனக்கு விடுதலை தருவதற்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லி நம்முடைய காயங்கள், மனபாரங்கள் எல்லாவற்றையும் நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை நலமாக்கும், என்னை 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 வந்து உறுதிப்படுத்தும், திடப்படுத்தும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
என் பிணிகளை நீரே தாங்கிக் கொண்டீர், என் துன்பங்களை நீரே சுமந்து கொண்டீர். என் பிணிகளை நீரே தாங்கிக் கொண்டீர், என் துன்பங்களை நீரே சுமந்து கொண்டீர். பிணி தீர்க்கும் தேவன் நீர்தானையா, துயர் போக்கும் தூயவர் நீர்தானையா. பிணி தீர்க்கும் தேவன் நீர்தானையா, துயர் போக்கும் தூயவர் நீர்தானையா. நலமாக்கிடும் நலம் பெறுவேன், என்னை விடுவித்தருளும் விடுதலை அடைவேன். நலமாக்கிடும் நலம் பெறுவேன், என்னை விடுவித்தருளும் விடுதலை அடைவேன்.
அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாளில் ஆண்டவரே, நலிந்தவற்றை தேடிச் செல்வேன், அவைகளை திடப்படுத்துவேன், நானே என் மந்தைகளை திரும்பிக் கொணர்வேன் என்று நாங்கள் எசேக்கியேல் புத்தகம் அதிகாரம் முப்பத்தி நான்கில் வாசிப்பது போல, நலிந்தவற்றை நீர் தேடி வந்திருக்கிறீர் ஆண்டவரே.
ஆமென்.
நாங்கள் நலிந்து போயிருக்கிறோம், பொருளாதாரத்தில், மனதளவில் சோர்ந்து போயிருக்கிறோம் ஆண்டவரே, தளர்ந்து போயிருக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
இதோ மனச்சிதைவு நோயினால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய உம்முடைய மகன் லியோ அவர்களை நீரே கரமெடுத்து பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே தகப்பனே, இது அவருக்கு ஆன்ம நலத்தையும் நல்ல உடலுள்ள சுகத்தையும் மனநலத்தையும் அருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, அவருடைய மனதை பாதிக்கக்கூடிய காரியங்கள் என்னவென்று நீர் தெரியும், நீர் அறிவீர். மனிதனிடத்தில் அந்த அந்த சகோதரன் மறைக்கலாம், வெளிப்படுத்த முடியாமல் இருக்கலாம், சொல்லொண்ணா துயரத்தில் இருக்கலாம். ஆண்டவரே, இந்த சிதைவுக்கு காரணமான அந்த நபர்களை, அந்த காரணிகளை, ஆண்டவரே, இந்த சூழல்களை உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாய் கொண்டு வரும்படியாய், அந்த மகனுக்கு நீர்தாமே நிழலாக இருந்தருளும்படியாய், அரணாக கோட்டையாக இருந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அன்பு தகப்பனே, ஆன்ம நலனையும் நல்ல உடலுள்ள சுகத்தையும் மனபலனையும் அவருக்கு நிறைவாய் தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் உம்முடைய வல்லமையினால் நிர்மூலமாக்கப்படுவதாக.
ஆமென்.
அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், என் நீதியின் வலக்கரத்தால் உம்மை தாங்கிக் கொள்வேன் என்ற இறைவார்த்தை வாயிலாக ஆண்டவரே, இதோ இந்த மகனுக்கு தேவையான திடத்தை தாரும், தளர்ந்து போயிருக்கக்கூடிய இந்த மகனுக்கு தேவையான மன வலிமையை தாரும் ஆண்டவரே, நம்பிக்கை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசுவே ஆண்டவரே, இந்த சகாய மேரி மற்றும் கீதா அவர்களையும், அதே போல் அன்பு தகப்பனே, இது தெலுங்கானாவை சேர்ந்த சகோதரர் ஸ்ரீனிவாசன் என்கிற அந்த சகோதரரையும், நுரையீரல் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஞான பிரகாசம் என்கிற அந்த சகோதரரையும், இந்த இரண்டு மாத அந்த குழந்தை கிளாடியஸ் என்கிற அந்த குழந்தையையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அன்பு தகப்பனே, இந்த உடல் நோயினால் பாதிப்புக்குள்ளாய் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நிறைய ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அன்பு தகப்பனே, இதோ அவர்கள் படுத்த படுக்கையில் நோயிற்று கிடக்கையில் ஆண்டவர் உனக்கு துணை செய்வார், நோய் நீங்கி படுக்கை என்று எழும்பும்படி செய்வார் என்று நாங்கள் திருப்பாடல் நாற்பத்தி ஒன்று இறைவார்த்தை மூன்றிலே வாசிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
நுரையீரல் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கிளாடியஸ் என்கிற அந்த மகளையும் அந்த குழந்தையையும், அன்பு ஆண்டவரை ஞான பிரகாசம் என்கிற அந்த சகோதரரையும், அன்பு தகப்பனே இந்த உடல் நோயினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய கீதா என்கிற அந்த சகோதரியையும் ஆண்டவரே நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ நலிந்தவற்றை திடப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ உம்முடைய எங்களுடைய பிணிகளை எல்லாம் தாங்கி கொண்டிருக்கு தாங்கி கொண்டவரே, இதோ தெய்வமே உம்முடைய ஆணி பழுதேற்ற அந்த இதயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தத்தினால் ஆண்டவரே, சிரசிலிருந்து வழிந்தோடிய இரத்தத்தினால் இதோ இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தொடும்படியாய் உம்முடைய இரத்தம் அவர்களுக்கு பரிபூர்ண உடல் அவர்களுக்கு பரிபூர்ண உடல் சுகத்தை தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே என்னை காக்கின்றீர், என் வலப்பக்கம் இருக்கிறீர், எனக்கு நிழலாக இருக்கிறீர் என்று நாங்கள் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று இறைவார்த்தை ஐந்தில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகளுக்கு நீர் நிழலாக இருப்பீராக, அரணும் கோட்டையுமாய் இருப்பீராக. எந்த விதமான தீங்கும் ஆண்டவரே விபத்தை ஏற்படுத்தக்கூடிய பயத்தை கொடுக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான நிகழ்வுகள் எதுவும் இந்த பிள்ளைகளை அணுகாதபடி உம்முடைய தூதர்களை கொண்டு காத்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதோ இந்த காணொளி வாயிலாக இந்த ஆராதனையை ஆராதனையில் பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய கவலைகள் போராட்டங்கள் அனைத்தையும் நீரே அறிவீர் ஆண்டவரே. உங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று நாங்கள் பேதுருக்களின் முதல் புத்தகம் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை ஏழிலே வாசிக்கிறோம் ஆண்டவரே. இதோ கவலையோடு பாரத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், நற்கருணை ஆராதனையில் பங்கெடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமை கடந்து வரும்படியாய், உம்முடைய அபிஷேகம் அவர்களுக்கு நிறைவாய் கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். என் பிள்ளைகள் போக்கிலும் மரத்திலும் ஆண்டவரே உம்முடைய தூதர்கள் அரணும் கோட்டையுமாய் இருக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். மாண்புயரிவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாது துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே மரியே வாழ்க, மரியே வாழ்க.